Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து இப்போ வந்து தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1 லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ஒரு பவுனோட விலை, அதாவது 8 கிராமோட விலை வந்து நான் சொல்கிறேன். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் 11,400 ரூபாய் கிட்ட இன்றைக்கான ரேட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து தங்கம் வந்து நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தங்கத்தோட விலை வந்து ரொம்ப உச்சத்தையே தொட்டுருச்சு. நம்ம ரீசெண்டாக வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணவே இல்லை. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கோல்டு சேவிங் டிப்ஸ் வந்து பார்த்துடலாம். நம்ம இந்த வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். நீங்களும் நம்மளோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போட முடியாததுக்கு நிறைய ரீசன் இருக்குது. பட் வந்து நிறைய வந்து ஐடியாஸ் வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ வந்து அடுத்தடுத்து வீடியோஸாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து நம்ம வந்து எப்படியெல்லாம் தங்கம் வந்து சேமிக்கலாம், அதிகமாக விற்கலையா, ஸோ அதை பார்க்கலாம். வீடியோ வந்து இன்றைக்கி வருமா இல்லை நாளைக்கு போஸ்ட் பண்ணுவேனான்னு தெரியல. பட் வந்து இன்றைக்கி நான் எடுக்கிற டேட் பார்த்திங்கன்னா வந்து 11th October. ஒரு கிராம் தங்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 11,390 ரூபா ஒரு கிராம். செய்கூலி சேதாரம் இல்லாமல் வந்து நான் போட்டிருக்கேன். வெள்ளி பார்த்தீங்கன்னா வந்து 187 ரூபா. அதே மாதிரி அப்ராக்சிமேட்டாக நீங்கள் ஒரு பவுன் எடுத்தீங்க அப்படின்னா டோட்டலாக இன்றைக்கி எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,06,990 ரூபா. ஏன்னா நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணாலும் சரி, 12 அக்டோபர் போஸ்ட் பண்ணாலும் சரி, பெரிய வித்தியாசம்லாம் வராது. இதை விட சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும். தங்கம் விலை வந்து ஏறுதோ இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏறிட்டு தான் இருக்குது. பட் வந்து வெள்ளி இன்வெஸ்ட்மெண்ட் பெஸ்ட்டாக, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டான்னு என்ன கேட்டிங்கன்னா வந்து கோல்டு தான். அதாவது தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் வந்து சிறந்தது. இதுதான் வந்து மிக மிக அதிகமாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 1 லட்சம்னா நாளைக்கு 2 லட்சமாக மாறும். குறையறதுக்கு தங்கம் விலை குறைய வாய்ப்பே கிடையாது. இப்போலாம் கோல்டு வாங்கணும் அப்படின்னாலே பயமாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து கோல்டு வாங்கி வைக்கிறது தான் பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு தங்கம் சேமிக்கணும் அப்படின்னா எப்படி சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு காயினாக தான் சேமிக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நம்ம திருப்பி ஃப்யூச்சரில் நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னா என்னனாலுமே நம்ம திரும்பியும் செய்கூலி சேதாரம் வந்து கொடுத்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பழைய நகையை கொடுக்குறோம்ல, அது வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் இன்னுமே பார்த்திங்கன்னா லெஸ் பண்ணி தான் எடுத்துக்குவாங்க. ஏன்னா நம்ம இதில் அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேற கழிப்பாங்க. அப்படி இப்படின்னு நம்மளுக்கு வந்து நகையாக எடுத்தால் லாஸ் தான். ஆனால் கோல்டு காயினாவோ பாராவோ வாங்கி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே அன்னைய ரேட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு சேல் பண்ணிக்கலாம். ஆனால் என்னென்னா நம்ம அடகு வைக்கிற பர்பஸ் இருக்குது அப்படின்னா நம்ம கோல்டு நகையாக எடுத்தால் தான் டக்குன்னு அடகு வச்சுக்க முடியும். நிறைய பேங்க்கில் வந்து கோல்டு காயின் பார்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க.
சின்ன சின்னதாக வந்து கோல்டு காயின் வந்து சேமிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ மந்த்லி சேலரி வாங்குகிறோம் அப்படின்னா சேலரியிலேருந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு வரலாம். ஒரு 2000 அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சு எடுத்து வச்சு அதை வந்து காயினாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா இப்போ கோல்டு விற்கிற ரேட்டுக்கு நம்ம சிறுக சிறுக சேமித்தா மட்டும்தான் அதிக தங்கம் வந்து வாங்க முடியும். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைங்க. 2000 500 அப்படின்னு வீட்டிலே வந்து ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உண்டியல் சேவிங்ஸ் தான். உண்டியலில் சேவ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம ஒரு ரூபாயாக இருந்தாலும் அதை வச்சுருந்தோன்னா அது ஒரு ரூபா தான். பட் வந்து 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா, 500 அப்படின்னு நம்ம வந்து உண்டியலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு பெரிய அமௌண்ட் ஆக்கி அதில் நம்ம வந்து கோல்டு காயினாக வாங்கி வச்சுக்கிட்டே வரலாம். இன்றைக்கி 1 கிராம் எடுக்கிறோன்னா அடுத்து அதே மாதிரி ஒரு 3 மாதம் கழித்து ஒரு 1 கிராம், அப்படியே இப்போ ஒன்று வந்து 2 கிராமாக மாறுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து தங்கத்தை வந்து பெருக்க ஆரம்பிக்கணும். உண்டியல்லையும் சேமித்து தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தான் ப்ரூவ் பண்ணணும். சில்லறை காசுகளையும் தங்க காசாக மாற்றுறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஏன்னா ஜிஆர்டிலலாம் பார்த்திங்கன்னா மில்லிகிராம்ஸ் கணக்குலேயே வந்து நமக்கு வந்து கோல்டு காயின் கிடைக்குது. நான்லாமே இப்போ வாங்கலை ரீசெண்டாக, பட் முன்னாடி வந்து 100 மில்லிகிராம் காயின்லாம் வந்து வாங்கினேன். அதெல்லாம் இப்போ விற்கிற விலைக்கு 1500 ரூபாய்க்குள்ளே நம்ம வந்து வாங்க முடியும் ஒரு 100 மில்லிகிராம். ஸோ அந்த மாதிரி வாங்கி நம்ம வந்து சின்ன சின்னதாக கோல்டாக சேவ் பண்ணிக்கிட்டே வரலாம். நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது சேவிங்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு சீட்டு. கோல்டு சீட் தான் நமக்கு இருக்கிறதுலே அதிக லாபம். பட் இதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. நம்ம பெரிய பெரிய கடைகள்லாம் சீட்டு போட்டுட்டு நம்ம அதே மாதிரி ஏமாந்து போகிற நிலமையிலேருந்து தான் இருக்கும். எல்லா கடையும் அப்படி அப்படின்னு சொல்ல முடியாது. பட் வந்து அந்த கடை நேம் நான் மென்ஷன் பண்ணல. பட் நிறைய கடை வந்து மக்கள் வந்து பணத்தை வந்து ஏமாத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க மாதிரி போடக்கூடாது. நம்ம நம்பிக்கையாக நம்ம அப்பையிலேருந்து போட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஷாப்பாக பார்த்து வந்து போடணும். டக்குன்னு ஆரம்பித்து டக்குன்னு மூடுறாங்க. அந்த மாதிரி ஷாப்லலாம் நம்ம போய்ட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போலேருந்து உள்ள கடையாக பார்த்து வந்து இன்வெஸ்ட் பண்ணுவேன். அதுவுமே பயம்தான். ஸோ கோல்டு சீட் எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அதிக அமௌண்ட் வந்து அதில் போட மாட்டேன். நம்பி 10,000 20,000 அந்த மாதிரி வந்து நான் போட்டதே கிடையாது. நான் போடுற சீட்லாம் வந்து 1K 2K அந்த மாதிரி தான். குறைஞ்ச அதிகபட்சமாகவே நான் பார்த்தீங்கன்னா 2K வரைக்கும் தான் வந்து கோல்டு ஷீட் வந்து போடுவேன். அதில் வரத்துக்கு தகுந்த மாதிரி நான் கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவேன். என்கிட்ட அமௌண்ட்டு கூட இருந்துச்சுன்னா இதோட சேர்த்து போட்டு கூட. ஏன்னா இது இப்போ ஒரு 2K 1Kங்கிறதே நமக்கு வந்து 11 மாதங்கிறப்ப 11,000 22,000 அதுவே நமக்கு பெரிய அமௌண்ட்டு தான். லாஸ் ஏமாந்துட்டோம் அப்படின்னா எதுவும் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா. பட் வந்து இன்னும் நம்ம மாதம் 10,000லாம் போட்டு 1 லட்சம் அந்த மாதிரிலாம் போனால் நமக்கு அந்த லாஸ் தாங்கவே முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி சின்னதாக சீட்டு போட்டுட்டு கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா சேர்த்து வந்து வாங்கிக்கலாம். பட் வந்து நான் எப்போயுமே கோல்டு சீட் வந்து போடுவேன். கையில் அமௌண்ட் இருந்தால் வந்து நமக்கு செலவாயிடும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து கோல்டு சீட் போட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதோ ஒரு சேவிங்ஸ் போயிட்டுருக்கோம். ஸோ அதை வந்து நான் பார்க்காம கோல்டு சீட் வந்து எனக்கு ஒன்று போயிட்டே தான் இருக்கும். ஒரு 3 இயர்ஸாக நான் கண்டினியூஸாக வந்து கோல்டு சீட் போட்டு நகை வாங்கிட்டே தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சீட்டு போடுங்க.
சின்ன சின்னதாக தங்கம் எடுத்தாலுமே வந்து நமக்கு வந்து அதிகமாக நம்மளால் சேமிக்க முடியும். ஏன்னா நம்ம தங்கத்தில் வந்து சேமிக்காமே இருக்கக்கூடாது. ஏன்னா தங்கத்தை வச்சு தான் நான்லாம் பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே, இடம் வாங்குறதா இருக்கட்டும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், கார், இந்த மாதிரி எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே எனக்கு உதவுனது பார்த்திங்கன்னா என்னோட தங்கம் தான். ஸோ வந்து எப்பயுமே நான் கோல்டில் வந்து சேவிங்ஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். சின்ன சின்ன சீட்டு வந்து எனக்கு போயிட்டே தான் இருக்குது. இப்போ கூட பார்த்திங்கன்னா தங்கம் இல்லை, ஒரு 1500 ரூபா சீட்டு வந்து எனக்கு இன்னொரு 3 சீட்டு இருக்குது. முடிஞ்சிருச்சுன்னா நான் பர்ச்சேஸ் பண்ணிடுவேன். நான் நகை பர்ச்சேஸ் பண்ணாலும் கண்டிப்பாக வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். சீட்டுன்றப்ப எந்த மாதிரி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செய்கூலி சேதாரமே இல்லாமல் நிறையா கடையில் தராங்க. ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா இத்தனை பர்சன்டேஜ் நீங்கள் போட்டிருக்கிறதுல வந்து 75% வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. 20% வரைக்கும் நீங்கள் வந்து இது இல்லாமல் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஷாப்பில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போடுறது வந்து முழுசாக செய்கூலி சேதாரம் வந்து இல்லாமல் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஷாப்பாக வந்து தேடி போடுங்க. கொஞ்சம் நம்பிக்கையான கடையாக பார்த்து போடுங்க. அதே மாதிரி ரெகுலராக கோல்டு சீட் வந்து பே பண்ணிடணும். போட்டுட்டு அப்படியே விட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஃபுல்லாக நம்ம பே பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிடைக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி 11 months flexi அந்த மாதிரி நிறைய நேமில் இருக்குது. கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து கிஃப்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்காமல், ஏன்னா வீட்டில் உள்ள பொருளே தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணால் அந்த அமௌண்ட்டே வந்து நகைக்கு வந்து ஆட் பண்ண சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சில கடையில் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிங்க அப்படின்னா அதையும் நம்ம வந்து தங்கமாக மாற்ற முடியும். கோல்டு சீட் பொறுத்த வரைக்கும் செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கலாம், அது லாபம். அப்புறம் குலுக்கு சீட்டுன்னுமே இருக்கும் அதில். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம நேம் அந்த 11 மாதத்துக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து எது அதாவது ஒரு ரூபா கூட கட்டாமல் ஃபஸ்ட்டு சீட்டு தான் கட்டியிருக்கோம், ரெண்டாவது சீட்டு விழுந்துருச்சு அப்படின்னா ஒரு ரூபா கூட இல்லாமல் நம்மளுக்கு வந்து அந்த நகையை வந்து கொடுத்துருவாங்க. பட் வந்து அது வந்து எல்லாருக்கும் விழுன்னு சொல்ல முடியாது. அப்படி இல்லைன்னா அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம செய்கூலி சேதாரம் போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 11 month scheme வந்து பெஸ்ட்டு. பட் வந்து லக்கு இருந்தால் விழும். ஏன்னா எங்கள் வீட்டிலே ஒருத்தவங்க அந்த மாதிரி வந்து 2 கிராம்ஸோ என்னமோ கிடச்சிருக்கு எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்குமே. பட் இப்போல்லாம் நான் பழசு நடந்ததை வந்து சொல்கிறேன். சீட்டு போட்டு நான் மேக்ஸிமம் வந்து தங்கமயில், அப்புறம் வந்து தஞ்சாவூரில் உள்ள EBK, தங்கமயிலுங்கிறது திருச்சி, இந்த மாதிரி ஷோரூம்ஸில் தான் வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வேல் டாலர் வந்து அம்மா வீட்டில் வாங்கியிருக்காங்க. அது 3.5 கிராம். அதையும் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோஸில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் ஒரு 2 to 3 days தான் இருக்கும் அது எடுத்து. நான் அதையும் வாங்கி உங்களுக்கு அது எவ்வளோ வந்துச்சு, அதே மாதிரி அந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் EBK தங்கமயிலாம் நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குது. இது மட்டுமே இல்லாமல் ஏலச்சீட்டு, சின்ன சின்ன குலுக்கு சீட்டு அந்த மாதிரிலாம் நம்ம வந்து சீட்டு சேர்ந்தும் வந்து அந்த அமௌண்ட்லேயே நம்ம வந்து நகை எடுக்கலாம். பட் பார்த்திங்க அப்படின்னா நகை எப்போ எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கடன் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அதாவது நான் வந்து கோல்டு லோன் ஆல்ரெடி வந்து தங்க நகை வந்து அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் ஃபஸ்ட்டு திருப்பணும். ஆனால் சைட் பை சைடு சின்ன சின்ன சீட்டு போட்டு சேவிங்ஸும் வந்து பண்ணலாம். நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கோல்டு லோனும் போயிட்டுருக்கு. ஏன்னா நான் இடையில வந்து இடம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருந்தேன் வீடியோ. ஸோ அந்த மாதிரி வாங்கினனால எனக்கு கோல்டு லோன் வந்து போயிட்டு தான் இருக்குது. சைட் பை சைடு நான் வந்து லோன் அடைக்கிறதுக்கும் பிளான் பண்ணிக்குவேன். அதே மாதிரி கோல்டு இந்த மாதிரி சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து பண்ணுவேன். ஸோ என்ன போலவே நீங்களும் சின்ன சின்னதாக சேமித்து அதிக தங்கம் சேமிக்க வாழ்த்துக்கள்.
அண்ட் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோஸாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.